Arunvijay sir, welcome. யானை பசிக்கு சோள பொரியா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பா மிஷன் உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு விருந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்து இருக்கு. Please, stage is yours.
Hi guys, good evening. Happy New Year. Hi ma. Really, really happy. Hi, hi. Sorry, uh, கை அடிபட்டதுனால காலும் அடிபட்டு இருக்கு, அதனால ரொம்ப மூவ் பண்ண முடியல. Hi guys, thanks for coming and it's really really happy. இந்த இந்த நேரத்துல, அதுவும் ஒரு நல்ல தருணத்துல உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க எல்லாருக்குமே இது ஒரு ஆஹ், சந்தோஷமான ஒரு தருணம். Because என்னோட ஃபர்ஸ்ட் பண்டிகை ரிலீஸ், ஒரு படம் வந்து பொங்கலுக்கு வருதுன்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ மிஷன் மூலியமா உங்க எல்லாரையும் ஜனவரி பன்னெண்டு உங்க எல்லாரையும் சந்திக்க வர்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And thanks for the lovely A V. So இது இன்னும் என்ன மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களோட ஒவ்வொரு கைத்தட்டலும் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்னும் பெட்டரா பண்ணணும், இன்னும் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மோட்டிவேஷன் நீங்க எல்லாரும் கொடுக்கறது தான். ஒவ்வொரு தடவையும் whenever I'm low, you guys you know push me uh, to do something better. So அதுதான் இன்னைக்கு என்னை வந்து டிராவல் பண்ண வச்சிட்டு இருக்கு. So thank you, thank you so much. So என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு படத்துலயும் ஏதாவது வித்தியாசமா பண்ணணும் அப்படின்றதான் என்னோட முயற்சி இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு படங்களும் கொஞ்சம் தாமதமா வருது. பட் அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல I think regular releases வரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஏன்னா மிஷனை பொறுத்த வரைக்கும் ஆஸ் விஜய் சார் விஜய் சார் சொன்ன மாதிரி we had a lot of difficulties. ஏன்னா கிட்டத்தட்ட டூ த்ரீ மந்த்ஸ் நாங்க அந்த மழையிலேயே நாங்க we had a lot of problems. So அதை திருப்பி திருப்பி நாங்க வந்து செட்டை ரிப்பீட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா it's huge set. ஒரு நாலரை ஏக்கர்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன் செட் போட்டோம். அந்த ஃபுல் ஃபாரின்ல இருக்கிற அப்படியே அந்த ஜெயில் செட், பிரிசன் செட்டை இங்க போட்டோம். அண்ட் அதோட detailing I think was wonderful. Thanks to the art director விஜய் சாரோட. அந்த ஒவ்வொரு ஆஹ், ஏதோ சின்ன சின்ன விஷயம் கூட அவ்வளோ பர்ஃபெக்டா you know அங்கே போட்டோகிராஃப்ஸ் எடுத்துட்டு வந்து அதை அப்படியே இங்க ரிப்ளிகா ரெப்ளிகேட் பண்ணாரு. So I I thank the whole team. ஏன்னா இவ்வளோ பெரிய படம் அதை புல் ஆஃப் பண்ணணும்னா இவ்வளோ ஆஹ், அந்த டீமோட எஃபர்ட் தான். ஸோ இந்த படம் நிச்சயமா உங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணக்கூடிய அளவுல இருக்கும். அண்ட் எல்லா தரப்பான ஆடியன்ஸையும் கவர் பண்ணக்கூடிய அளவுல தான் இந்த படம் இருக்கு. அதான் நீங்க சொன்ன மாதிரி emotion with action, high octane action. We have tried something different. முன்ன முந்தைய படத்தை விட இந்த படத்துல நிச்சயமா ஒரு வேற மாதிரியான ஒரு ஆக்ஷன் நீங்க பார்க்கலாம். அண்ட் படமும் வந்து ஒ- ஒரு ஃப்ரம் the beginning உங்களை வந்து க்ளூ பண்ணி வைக்கும். ஒரு எங்கேஜிங்கா கடைசி வரைக்கும் உங்களை கொண்டு போவோம். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. நீங்க ஆக்சுவலா ட்ரெய்லர்ல பார்க்காத பல சர்ப்ரைஸ் படத்துல இருக்கு. ஸோ படத்தை பார்த்துட்டு நீங்க எல்லாரும் சொல்லுங்க. So we have put in our hundred percent efforts and I'm really really happy that uh, this uh, film is coming out on Jan twelfth.
Sir, அவங்க சார்பா ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் நான் உங்களை.
கேளுங்க கேளுங்க.
அவர் உங்களை வந்து- அவங்க வந்து படத்துக்கு நீங்க நடிக்க போறீங்க அப்படின்னு அனுப்புறாங்களா, இல்ல எங்கேயாவது பேட்டில் ஃபீல்டுக்கோ போர்க்களத்துக்கோ அனுப்புறாங்களா? எல்லா இடத்துலயும் போய் செம்ம அடி, பயங்கர இன்ஜுரி எல்லாம் ஆகி ஒவ்வொரு தடவையும் வரும்போது அவங்க மனசு எவ்வளவு வலிக்கும், கொஞ்சமாவது அதை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த ஸ்டண்ட் டபுள் எல்லாம் யூஸ் பண்ணாதான் என்னவா உங்களுக்கு?
இல்ல, அது
அவங்க எல்லாம் பயங்கரமா ட்ரெயின் ஆகி நிறைய.
அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. அஹ் அது நானே எல்லாம் பண்ணாதான் எனக்கு அது satisfaction. So anyways, I love doing it. சில விஷயங்கள் சில ரிஸ்க் இருக்க தான் செய்யும் and she knows about it. But பயத்திலே தான் இருப்பாங்க ஒவ்வொரு நாள் ஃபைட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போதும் ஏதாவது அடியோட வராரா அப்படின்ட்டு. But anyways, but I want to give my best and do everything on my own, and அதுதான் என்னோட சிக்னேச்சரா வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். Till how long ever I can do it, I will do it.
And when asked, நிஜமாவே அவர் கேட்கும் போது ஸ்டண்ட் டபுள்லாம் எதுக்கு போடுறாங்கன்னா they are properly trained. So அவங்களுக்கு வந்து அதை எப்படி அந்த அடி வாங்கணும், எப்படி அடிபடாம இருக்கணும்னு தெரியும். நானும் நிறைய ட்ரெயின் ஆயிருக்கேங்க, எதுக்கு நான் அதை வந்து வேஸ்ட் பண்ணணும், நானே பண்றேன் அப்படின்னு வந்து ஒரு வெறி கொண்டு வந்து இருக்காரு. பட் லைட்டா அந்த அடிக்கு காயம் போடும்போது நாலு அடி சேர்த்து வச்சீங்கன்னா வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டுல அதுவும் வாங்குவீங்களா அப்பப்போ? அப்பப்போ அந்த அடியும் வாங்குறது உண்டா?
அதெல்லாம் பப்ளிக்கா சொல்ல முடியாது.
அட பாவமே. ஓகே, அதுவும் கரெக்ட் தான், பப்ளிக்கா சொல்ல முடியாது. Very true. And உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு மூணு மிஷன் இருக்கு. அந்த மூணு மிஷனை நாங்க இப்ப வந்து கொண்டு வர போறோம் நீங்க பண்ணது. சோ அதோட மெமரிஸ் தான் நீங்க வந்து ஷேர் பண்ண போறீங்க.
Yeah, sure.
We'll see what are the three missions. Sir sir எனக்கே இது ஒரு மாதிரி சர்ப்ரைஸா இருக்கு. இருங்க ஒரு நிமிஷம் பாத்துருவோம். ஆ
Oh, white shirt and this chain.
வா.
I think uh, I'm dying to wear this again. இன்னும் திருப்பி இந்த ஒரு தடவை உங்க முன்னாடி இதோட வரணும்னு தான் என்னோட ஆசை. ஸோ விக்டர், நான் மறக்க முடியாத ஒரு கதாபாத்திரம். ஆஹ், நிறைய பேர் அந்த கதாபாத்திரத்துக்கு அப்புறம் ஒயிட் ஷர்ட் அந்த இதே சில்வர் செயின் போட்டு நிறைய பேர் நான் ஆஹ், பார்த்தேன். It's very very close to me, Victor character. ஏன்னா அதுதான் உங்களை உங்க உங்ககிட்ட இன்னும் பக்கத்துல நெருக்கமா கொண்டு போன ஒரு க- கதாபாத்திரம். So from there my life change and வேற ஒரு டைரக்ஷன்ல என்னை கூட்டிட்டு போக வச்சது ஆஹ் நீங்க தான், அந்த அன்பு தான். So I'm really looking forward and I hope it happens soon. Victor again on screen will be something else. So I'm waiting.
Definitely we are also looking forward, sir. And அடுத்தது என்னவா இருக்கும் எடுத்து பாத்துருங்களேன்.
என்ன ஷால், இது என்ன என்னோட படம் ரிலேட்டடா ஏதாவது சொல்லுங்க.
ஷால், என்ன ஞாபகம் வருது, என்ன மெமரி வருது உங்களுக்கு? உங்க ஃபேவரட் டைரக்டரோட படம், எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் கேரக்டரும் கூட இது.
யா, தடையற காக்க. ஏன்னா தடையற காக்கல அந்த ஃபைட் சீக்வன்ஸை நான் மறக்கவே முடியாது. இ- இந்த மாதிரி ஒரு ஸ்கார்ஃப்ல தான் தலையை சுத்திட்டு வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸ் அந்த லேன்ல நடக்கும். அண்ட் அது ஒரு மறக்க முடியாத நாள். ஏன்னா அன்னைக்கு தான் ஆர்னவ் வாஸ் பார்ன். ஸோ அந்த ஃபைட்டு நாங்க அஹ், பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் ஆர்னவ் பிறந்தாரு. ஸோ அதுக்கு விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்ல தான் அந்த லேன். ஸோ நான் வந்து ஃபைட்ல பிரேக் பண்ணிட்டு I went for the delivery and there Arnav is here <laughs> looking at this. So அதுவும் எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு படம் தடையற காக்க. மகிழ் சார் அண்ட் என்னோட அசோசியேஷன் அங்க தொடர்ந்துச்சு தடம். And hope it will travel again with much more brilliant films. அதான் I want to tell.
And so மகிழ் திருமேனி அவர் எங்க எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டேரக்டர். டெஃபினட்டா உங்களுக்கும் அந்த ஒரு uh, ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்க நடிச்சிருக்கீங்க அண்ட் அடுத்ததா வந்து லைக்காக்காக படம் பண்றாரு, முக்கியமான ஒரு படம். So how do you feel?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆஹ் என்னோட ஃபேவரட் டைரக்டர், என்னோட ஃபேவரட் ஹீரோ அஜித் சார், நான் ரொம்ப நே- நேசிக்கிற ஒரு மனிதர். ஸோ அவரோட அவர் பண்ணும்போது ஆம், எப்படி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லார்கிட்டையும் ஹையா இருக்கோ, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆஹ், ஆஹ், இன்னும் ஜாஸ்தியா I wanted to do really well because ரெண்டு பேருமே நம்ம ஃபேவரட்ஸ் இருக்காங்க. அண்ட் மகிழ் சார் அஃப்கோர்ஸ் இது ஒரு முக்கியமான படம் அவருக்கு. அண்ட் இது it's well deserved. And இந்த ஒரு ஸ்கேல் அவருக்கு ஆம், அவரை எட்டணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்துச்சு. அது கரெக்டா அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதை வந்து கரெக்டா அவர் கொண்டு போவாருன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
Definitely, and it's going to be huge, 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 and it's going to be very special for you. And how is like uh, Lyca Productions வந்து அழகான படங்கள், தரமான படங்கள் அவ்வளவு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு மார்க் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று செட் பண்ணிட்டாங்க அன்பிரேக்கபிளா. And they are even more moving forward again and again with each and every movie. So Mission மூலமா லைக்காவோட அந்த அசோசியேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
லைக்காவோட இது என்னோட மூணாவது கொலாபரேஷன். முதல் வந்து செக்கச்சிவந்த வானம், அதுக்கப்புறம் மாஃபியா, அண்ட் இப்போ மிஷன். So and Lyca has been, sir சொன்ன மாதிரி எங்க எல்லாருக்குமே அது வந்து ஒரு பெரிய uh, ஒரு வரம் மாதிரி தான். Because நிறைய பேரோட ட்ரீம்ஸ் வந்து கொண்டு வர முடியுது ஆன் ஸ்கிரீன், செல்லுலாய்ட்ல கொண்டு வர முடியுதுன்னா I think இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வச்சு, அந்த கிராஃப்ட் மேல நம்பிக்கை வச்சு ஆஹ் பண்றதுக்கான ப்ரொடியூசர்ஸ் You know அது ஒரு பேஷன் இருக்கணும். அதுல வந்து முக்கியமான ஒருத்தரா நான் சுபாஷ்கரன் சாரை பார்க்குறேன். And thanks to Tamil Kumaran sir and all the whole team. அவங்க வந்து அவ்வளோ பக்காவா எல்லாமே ஃப்ரம் the promotions சரணா இருக்கட்டும், இருக்கிற ஒர்க் பண்ற எல்லாருமே அவ்வளோ பர்ஃபெக்டா, பாஸ் எப்படியோ அவங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்கன்ற மாதிரி அவ்வளோ பேஷனோட அவங்க பண்றாங்க. ஸோ it's just another ஃபிலிம்ன்ற மாதிரி இல்லாம they give full on. So எங்க படம் லைக்கா மூலியமா வர்றதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவ் சீசன்ல you know அந்த மாதிரியான ஒரு ப- பெரிய பேங்கா வர்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thanks to Lyca for that.
Definitely, and it's going to get bigger and better. உங்களுக்கு வந்து இது வந்து அடுத்த மிஷன், கடைசி மிஷன் வந்து இது வேர்ல்ட் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆன ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? Mission number three of Mister Arun Vijay.
தெரியலம்மா, எனக்கு வந்து எங்கேருந்தோ எங்க
Guess பண்ணுங்க, என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க.
தெரியல.
Trending world wide, world wide ட்ரெண்டான ஒரு விஷயம்.
ah? தெரியல.
ஓபன் பண்ணிடலாமா? பண்றீங்களா?
ஓ, பெரியாரும் பிள்ளையாரும் வணங்கான் பாலாசனோட படம். ஆஹ் அதோட ஃபர்ஸ்ட் லுக் வந்த உடனே எல்லாருமே வந்து அதை பத்தி பேசினாங்க. And it is a very very important film in my career. அதுக்காக கிட்டத்தட்ட லெவன் மந்த்ஸ்க்கு மேல நாங்கள் I was into that, and because of this injury ஒரு லாஸ்ட் குட்டி ஸ்கெடியூல் இருக்கு முடிக்கிறதுக்கு. ஸோ அந்த கேப்ல நாங்கள் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுனால I could come here, and it's very important film for me. And I think Bala sir கூட அசோசியேட் பண்றது it's one dream come true. And நிச்சயமா இது வந்து it's gonna make a mark in the film industry நான் சொல்ல முடியும்.
டெஃபினட்டா பாலா சார் படம் கொஞ்சம் உஷாராவே இருங்க மேடம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சும்மாவே வந்து அவர் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறவரு. அடுத்த படங்கள்ல என்னென்ன ரிஸ்க் எல்லாம் எடுப்பாருங்கும் போது கரெக்டா இப்படி ஒரு படம் வந்து மாட்டிக்கிச்சு. ஓகே, எப்பவுமே வந்து அப்படியே ஒரு பேண்டேஜோடய உட்காரணும் போல இருக்கவங்க. அந்த மாதிரி உங்களுக்காக ஆஹ், உங்க ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு கான்டெஸ்ட்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. சோ ரேடியோ சிட்டி நடத்தின அந்த செல்ஃபி கான்டெஸ்ட்ல வின் பண்ண மூணு பேர் வர போறாங்க. Take a selfie with you.
Sure.
So can we have the winners on stage of the Radio City selfie contest? Big round of applause for them. So each of you can have a selfie with him. This is a very special moment for them as a fan of the most dedicated actor. ஒருத்தங்க அவசரத்துல போனை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. என்ன பண்றது இப்ப, எப்படி நான் செல்ஃபி எடுப்பேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
Thank you. உடம்பு நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாங்களா? So sweet.
Thank you so much, thank you.
கடைசி வரைக்கும் அவங்க எதுவுமே பேசல, அப்படியே தள்ளி நின்னு பாத்து, சார் உடம்பு நல்லா பாத்துக்கோங்க சார். என்ன ஒரு அருமையான thank you, thank you so much. And இன்னொரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டது, லாஸ்ட் டே ஷூட் அன்னைக்கு எல்லாருக்கும் தடபுடலா வந்து சாப்பாடு போட்டீங்களாமே, என்ன விஷயம் அது? ஆ? ஒரு அழகான விருந்து.
ஒன்றும் விஷயம் இல்லை, எல்லாருமே வந்து அந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. ஸோ ஏன்னா because எங்களுக்கு வந்து டைமே இருக்காது. அஹ் தனி பிரேக் வந்து டின்னருக்குன்னு பிரேக் இருக்காது. ஸோ கேப்ல போய் சாப்பிட்டு வரணும் எல்லாரும், அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் விஜய்கிட்ட சொன்னேன், இன்னைக்கு நீங்க பிரேக் போட்டீங்க விஜய், இன்னைக்கு நம்ம ஹோல் டீமுக்கு we should do something different சொல்லிட்டு ஒரு இலை சாப்பாடு போட்டு லைட் கவுண்டர் வச்சு எல்லாரும் சாப்பிட்டோம். From the light men to everyone. So எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
மீன் குழம்பு வாசம் ஊர் ஃபுல்லா மணந்துச்சாமே, அந்த மாதிரி இருந்ததாமே. ஆ?
எவ்ரி திங் வாஸ் there, பறக்கிறது மிதக்கிறது. ஆனா எங்க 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 விஜய் சாருக்கு வந்து ஒன்லி கிரீன்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்.
அது ஸ்பெஷலா
அவருக்கு வந்து எதை வச்சும் இது பண்ண முடியாது. இது வெஜிடேரியன். பட் anyways அவருக்கும் ஸ்பெஷலா நாங்க கவனிச்சோம்.
yeah, so special food vegetarian.
அம்மா அம்மா ஃபுட் வந்துச்சு, ரைட்? மாம் குக்ஸ். ஸோ வீட்ல இருந்து அவருக்கு வந்து ஸ்பெஷலா வெஜிடேரியன் ஃபுட் வந்தது.
சார் நமக்குள்ள ஒரு டீலிங் இருக்கு, போகும்போது அது என்னதான் ஹோட்டல் ஸ்பெஷல்ங்கிறது நீங்க எனக்கு லிஸ்ட் தரீங்க, நம்ம போய் பேசிக்கலாம்.
ஆமாமா, அவருக்கு எல்லாமே தெரியும், ஃபுல் லிஸ்ட் வச்சிருப்பாரு. பிரதர், இங்க வந்து சூப்பரா இருக்கும் வெஜிடேரியன் ஃபுட், அந்த இடத்துல சூப்பரா இருக்கு.
Thank you, thank you, thank you so much. And it was
Thank you, thank you so much, guys. Uh, it was wonderful seeing you all and uh, hope to see you all on Jan twelfth. Uh, screenல மிஷனோட நாங்க எல்லாரும் வரோம். It will be a one uh, theatrical experience. ஏன்னா uh, நீங்க சவுண்டா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், ஆக்ஷனா இருக்கட்டும், I think it's going to be one ஒரு ஒரு டாப் நாச் விஷயத்தை நாங்க கொடுத்துருக்கோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு படமா இருக்கும். Please do watch in theatres. Thank you, thank you so much.
sir அப்படி உங்களை விட்டுற முடியாது. இவ்வளவு ஒரு இமோஷனலா நீங்க வந்து அவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க, இவ்வளவு அழகான ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, ஒரு இமோஷன் இருக்குன்னு. பசங்க வந்திருக்காங்க, அவங்க மேல ஏத்தாம ஒரு போட்டோ மூமெண்ட் இல்லாம நாங்க எப்படி? Specially your daughter, we haven't seen her on stage.
ஆக்சுவலா அவங்க
Our hero already. வாங்க மேல வாங்க, please come bro.
Okay, come on the stage. Uh, my son Arna, my daughter Purvi, and uh, my wife Aarti.
Picture with அப்பா.
Please do come because அவங்க ப்ரிப்பேர்டா வரல, அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரல.
வைஃப் இல்லாம எப்படி?
அவங்க ஆக்சுவலா வேற ஒரு இடத்துல இருந்தாங்க.
ஆ?
அவங்கள கூப்பிட்டு ப்ளீஸ் கம், it's ஹேப்பனிங்னா வந்துட்டாங்க. It's surprise. Thank you so much. Thank you Arnav.
So back போனே இங்கதாங்க. அந்த தைரியத்துல பேக் போன வீட்டுல விட்டுருக்கேனே, அதனால தான் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறதுன்னு நினைக்கிறேன். And such a beautiful family. வீட்டுக்கு போய் வந்து சுத்தி போட்டுருங்க.
Thank you.
So nice to see you and how happy are you, ma'am? நீங்க நிறைய பேசி நாங்க கேட்டதுல ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் எங்களுக்காக பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். மாட்டீங்க? Okay, thank you so much for joining. வேற மாதிரி பண்றீங்க, ஆல்ரெடி நடிக்க ஆரம்பிச்சாச்சு. Are you are you excited for Mission? Yeah.
Yeah. Yeah, I'm excited for Mission.
Okay, thank you so much. So that is
Did you like the trailer? You didn't tell anything about the trailer.
It was a really nice and exciting trailer. I can't wait to watch the movie.
okay.
It was like a Hollywood film.
My, my son loves your movie. Okay, oh my God, ஒரு பத்தாயிரம் தடவை பார்த்திருப்பான் அவன். He really loves him. Thank you so much. Thank you so much for joining us. So, so இப்போ வந்து இந்த ஒரு அழகான மொமெண்ட்ல we also like to call Real on stage. So real டாட்டரோட real டாட்டரும் சேர்ந்து ஒரு கியூட்டான ஒரு பிக்சர். ஆ, ஓ கியூட். எந்த பாப்பா, இந்த பாப்பா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம் தான் எல்லாருக்குமே இருக்கும். Thank you so much sir, எங்களோட இருக்கணும். And ma'am, thank you so much sir. ஒரு நிமிஷம், please stay back with us. Thank you so much darlings. Thank you so much. I'd like to call upon the whole cast and crew of uh, Mission on stage for a photo opportunity. Vijay sir, மேடைக்கு வரோம். நாசர் சார்.